எதற்காக கைது செய்யணும்? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில எவ்வளவு பெரிய தலைவர்களை வேண்டுமானாலும் நம்ம தாக்கி பேசிடலாம், அவரை தரைக்குறைவா பேசிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அது ஊடகங்களில் ஒளிபரப்பாகுது. இப்போ நம்ம சவுக்கு சங்கரா இருக்கட்டும், அவர் Felix ஆக இருக்கட்டும், அவர் அரெஸ்டாங்க, இன்ன வரையும் வெளியே வரல. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நடந்த தவறுகளை சுட்டி காட்டினார்கள், அவர்களே இன்னும் வெளியில வரல. ஆனால் தவறே செய்யாத உத்தமரா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமா விளங்குகின்ற ஒரு காமராஜரை அப்படி பேசுறவர் மேல ஒரு சின்ன நடவடிக்கை கூட இல்லை, எதுவுமே நடக்கல. அப்போ இது எதை நோக்கி போகுது? காமராஜர் என்ற ஒரு சக்தியை மறைக்க பார்க்கிறார்களா? கலைஞர் தான் தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்பதை நிரூபிக்க பார்க்கிறார்களா? காமராஜரை ஒரு பச்சை தமிழ், அவர் வந்து காமாட்சி வந்து என்ன சொல்றாங்க, காமாட்சி வந்து தெலுங்கு மக்கள் தான் காமாட்சின்னு பேர் வைப்பாங்களாம். யாரை சொல்றாரு? இந்த இப்போ சேனல்ல பேசிட்டு ஒரு கோமாளி ஒருத்தர் இருக்காரு காமாட்சி, அந்த காமாட்சி நாயுடோட கர்ம வீரரை கம்பேர் பண்றாரு. காமாட்சி என்பது ஒரு குலதெய்வத்தோட பேரு. காமராஜருக்கு அந்த பேரை தான் சிவகாமி அம்மா வச்சாங்க, ஒரு குலதெய்வத்தோட பேரை வச்சாங்க. அவரை அந்த சொல்லி கூப்பிடுறதுக்கு யோசிச்சு அவரை ராசா ராசான்னு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்ந்து தான் காமராஜ் ஆச்சு. இந்த வரலாறு தெரியாத தமிழ்நாட்டு மக்களுக்கு, இல்லை தெரிந்தும் தெரியாமல் இருக்க போல நடிக்கிறாங்களா? எப்படி அவ்வளோ ஓப்பனாக பேசுறாரு? அதே போல நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகன்றது அதில் மென்ஷன் பண்றாரு. எப்படி மென்ஷன் பண்றாரு? நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகம்ன்றது அதை மென்ஷன் பண்றாரு. இன்னைக்கு அமைதி பூங்காவா இருக்க தமிழகம் சண்டை போட்டுக்கணுமா? நாங்கள் வியாபார சங்கத்தில் இருக்கிறோம், அனைத்து ஜாதியும் ஒருங்கிணைத்து செல்றோம். எனது வலது கையாக இருப்பவர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்போ என்ன சொல்ல வராங்க? காமராஜர் நாயுடு சமூகம் நானும் அவங்கள அடிச்சுக்கணுமா? அப்போ இன்னொரு 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? நாடார் சமூகம் இல்லை, நாயுடு சமூகம் காமராஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அப்போ இது போன்ற ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி போகின்ற தமிழகம், அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்லை தெரியாம சொல்றாரா? தெரிஞ்சு சொன்னாலும் அவரை கைது பண்ணணும், தெரியாம சொன்னாலும் அவரை கைது பண்ணணும். ஊடக வெளிச்சம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக என்ன வேணா பேசிட முடியுமா? நான் இன்னைக்கு கலைஞரை தப்பா பேசிட முடியுமா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தப்பா பேசிட முடியுமா? அழகு முத்துக்கோனை தப்பா பேசிட முடியுமா? பெரும்பிடுகு முத்தரையரை தப்பா பேசிட முடியுமா? மருது சகோதரர்களை தப்பா பேசிட முடியுமா? அப்போ காமராஜர் அவர்கள் இன்னைக்கு 15 விழுக்காடு ஏறக்குறைய நாடார் சமூகத்தினர் வந்து இங்க இருக்கிறாங்க. ஏறக்குறைய 1 கோடி பேர் இருக்காங்க. அந்த 1 கோடி பேரும் தங்களுடைய ஆதர்ச நாயகனாக காமராஜரை நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாற்று சமூகத்தினரும் தனக்கு கல்வி கொடுத்தது வந்து காமராஜர் என்பது தெளிவா இருக்காங்க. நீங்க போய் பார்த்தா தெரியும். இப்போ ஒரு 10 வருடங்களாக தான் சாதி அரசியல்ல காமராஜர் வந்து நாடார் சங்க தலைவர் ஆக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அத்தனை சமூகத்தினரும் காமராஜர் படத்தை வீட்டில் வச்சிருப்பாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகணும். அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யுங்க.
யார் வேணா என்ன வேணா பேசிடலாம், எவ்வளோ பெரிய தலைவர் வேணா பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிற போக்கு வந்து இன்னையோடு முடிஞ்சு போயிடணும். இதற்கு கண்டிப்பாக அரசு அவருக்கு நடவடிக்கை எடுக்கும். ஏற்கனவே 2-3 சங்கங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கவில்லை என்றால் இன்னும் ஒரு வாரம் கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை எடுக்கும். அன்னைக்கு நாடார்களுடைய சக்தி என்னன்னு புரிய வைக்கும். நான் சாதி அரசியல் பண்ணல, ஏன்னா சாதி அரசியல் பண்ண வைக்கிறாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு முதல்வர்களை தலையிட்டு எப்படி உங்க தந்தையை பத்தி ஒரு பாட்டு வரும்போது எவ்வளோ வேகமா ஆக்ஷன் எடுத்தீங்களோ, அதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்ற கருணாநிதியை பற்றி 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 10-15 வருடங்களாக அந்த பாடல் பாடப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு எவ்வளோ வேகமா ஆக்ஷன் எடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்றோம், இன்னைக்கு இதுல வந்து எந்த ஒளிவு முறையும் இல்லை. தமிழகத்தின் சிற்பி காமராஜர் தான். 2 பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர் தான். அது மாற்று கருத்தும் இல்லை. நீங்களும் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கோம். பிற்படுத்த மக்கள், படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிராமணியர்களுக்கு மட்டும்தான் கல்வின்றது மாறி இன்னைக்கு நான்லாம் படிச்சிருக்கேன், இந்த வெள்ளை சட்டையை போட்டுட்டு இங்கே உட்காந்துருக்கேன், இவ்வளவு தெளிவாக பேசுறேன்னா அதுக்கு காரணம் காமராஜர் தான். அது.